அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து தீபா, நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்த தீபா அப்படின்ற ஒரு பெண் வந்து இப்போ எல்லாருக்குமே தெரியும். கடந்த இரண்டு வருடங்களாக வந்து நமக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு போராடி ஒரு இடமும் ஒரு வீடும் கிடைச்சிருக்குது. இன்னைக்கு வந்து அந்த வீட்டு வந்து இன்றைக்கி பால் காய்ச்சுற ஒரு ஃபங்க்ஷனுக்காக நம்ம வந்திருக்கோம். நாங்கள் வந்து காலையில் வந்து ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்து இங்கே வந்துட்டோம். ஏன்னா வந்து எட்டு மணிக்குள்ளே பால் காய்ச்சி ஆகணும் அப்படின்றதுனால வந்து ஏழு மணிக்கு வந்துட்டோம். வந்துட்டுக்குள்ளே தீபா வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த கரெக்ட் டைமுக்கு வந்து பால் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டாங்க. தீபா வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக வந்து நம்ம சேரீ கட்டி நம்ம பார்த்துருக்கோம். நிறைய பேர் வந்து தீபா சேரீ கட்டி வீடியோ எடுக்க சொல்லுங்கள், சேரீ கட்ட சொல்லுங்க நீங்கள். ஸோ அதனால் இன்றைக்கி பால் காய்ச்சற அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து புது சேரீ, பட்டு சேரீ கட்டியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவங்க முகத்தில் வந்து அவங்க முதல்ல அவங்க பெண், அவங்க தீபா முகத்தை அவங்க பெண் முகத்தை ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் தெரியுது. பாருங்க, பாலை வந்து காய வச்சுட்டாங்க.
பரவாயில்ல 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 பரவாயில்ல. தெரியுது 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 தெரியுது. இது வந்து வெளிச்சம் போதும்.
பால் காஞ்சிட்ருக்கு. அவங்க மற்ற அந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லாமே அந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து இந்த அந்த தலைவர் ஊர் ஊர் தலைவர் வந்து நைட்டே வாங்கி கொடுத்துருக்காரு. நாங்கள் தீபா கிட்ட வந்து இன்றைக்கி நிறைய பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. எவ்வளோ எவ்வளோ அவங்க சந்தோஷமான ஒரு தருணத்தை வந்து நம்ம கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. தொடர்ந்து வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். அந்த தீபா கிட்ட நிறைய கேட்க போகிறோம்.
வாங்கிட்டேன் சாமி போட்டேன். நீங்க சொன்னீங்க இல்லையா, அன்னைக்கே வாங்கிட்டேன் சாமி போட்டேன்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி சரி.
இது என்னன்னா ஒண்ணு ஒண்ணுதான்.
ம் ம்
இதெல்லாம் நைட்டே வாங்கினேன் இந்த பொருள் எல்லாம்.
ம் ம் ம்.
இன்னைக்கு அப்படி உங்களை கூப்பிடணும் சொன்னாரு.
சரி சரி. ம் ம் ம்.
மீடியாக்காரண்ண கூப்பிடுறதுன்னு கூட கூப்பிடுமா, நம்ம பேசலாம்.
சரி சரி, வரேன் வரேன். என்ன தீபா, எத்தனை மணிக்கு ஏந்தீங்க?
ஐயா நான் ஆறு மணிக்கு எழுந்தேன்.
கரெக்டாக எழுந்துட்டீங்களா? ம் ம்
மழை வேற உள்ள பேஞ்சிடுச்சு. மழை பேஞ்சிச்சா ஒரு ஒரு மணிக்கா ஒரு ரெண்டு மணிக்கா மழை வந்துச்சு.
ம் ம் ம்
இவளுக்கு எடுத்தாந்தி எங்கேயோ நாங்கள் வாசல்ல படுத்துட்டோம். எங்கள் அப்பா அம்மா கூட ஏப்பல, வாசல்ல போய் படுத்துக்கணும்.
ம் ம்
அங்கே சரியா தூக்கத்தில் ஏய்ப்படணும், கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஒன்று ஒரு அரை ஹவருக்கு நம்ம ஏஞ்சி போய் வேலை செய்யறதானே போகிறோம் அப்படின்னு சொல்லி அங்கேயே தூங்கிட்டோம்.
ம் ம். சரி சரி.
இப்போ அப்படியே
மழை வந்துச்சு, விறகு என்ன பண்ணீங்க?
வேற இருக்கெல்லாம் இந்த ஓரத்துல இருந்தது.
சேஃப்டி பண்ணிட்டீங்களா?
ஆ, எல்லாம் சேஃப்டி ஆச்சு.
சரி சரி, ஓகே.
ஆனா என் பொண்ணோட துணியெல்லாம் நெஞ்சு போச்சு, மூட்டை.
நஞ்சு போச்சா? ஆ சரி.
அவ போல பயங்கரமா
சூப்பர்.
பாருங்க, அந்த பாத்திரத்தை வச்ச பால் வந்து ரொம்ப அழகாக வந்து பொங்கி வைக்க நீங்கள் பார்க்குறீங்க.
கிளம்பு.
இந்த ஒரு தருணத்துக்காக வந்து தீபா ரெண்டு வருஷமாக போராடிட்டு இருக்காங்க. ஒரு கணவனை கணவனை கணவன் இருந்தும் வந்து கணவனை பிரிஞ்சிருக்காங்க ஒரு பிரச்சனையால். ஒரு குழந்தைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பாதுகாப்பான இடம் இல்லாமல் ஒரு
ம், இப்போ கற்பூரம் ஏற்றுங்க.
எதுல இதுலயா
வீடு இல்லாமல் நிறைய பேசியிருக்காங்க.
அங்கே அங்கே தான். ஆமாம்,
ஸோ ஆண்டவன் வந்து அதுக்கு ஒரு பலனாக அவங்களுக்கு ஒரு வீடும் ஒரு இடமும் வந்து ஒரு வீடை
விளக்கு கீழே இருக்கு.
கீழே ஒரு இதை வச்சு.
வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பால் காஞ்சிருச்சு. இப்போ வந்து அந்த பூஜை செய்யறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
ஐயா நீங்க ஏத்துறீங்களா ஐயா?
நீ ஏற்றுமா, நீ ஏற்றுமா, நீ தான் ஏற்றணும். ம்,
இந்தாங்க ஐயா, இது நான் அடிக்க கூடாது.
இந்த மாதிரி அடி அடி அடி. ம், தேங்காய் இருக்குதா?
ஆ
ஆ வச்சிரு. இங்கே தான் நான்.
கிளம்புங்க.
ரொம்ப வெகு விரைவில் வந்து இந்த ஓலை வீடு வந்து ஒரு சிமெண்ட் வீடாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க தீபாவுக்கு. பால் காஞ்சிருச்சு. இப்போ அடுத்து பூஜை பண்ணிட்டு எல்லாருக்கும் பாலை கொடுக்க போகிறாங்க. அவர் தான் தீபாவோட சித்தப்பா. அவருக்கு வந்து இப்போ சப்போர்ட்டிவாக இருக்கிறது அவங்க சித்தப்பா, அவங்க அவங்க தங்கச்சி, அவங்க அம்மாலாம் கூட இருக்காங்க. அவங்க எல்லாருமே வெளியே இருக்காங்க. பட் அவங்க வந்து உள்ளே வரல. அவங்களுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. நாங்கள் வரக்கூடாது, இதுக்கு வரக்கூடாது, அந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாது, நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அது உங்களுக்கே தெரியும். அதனால் வந்து அவங்க வெளியவே இருக்காங்க. அவங்க சித்தப்பா மட்டும் வந்து பூஜையில் வந்து கலந்துட்டு தேங்காய் உடைக்க போயிட்டு இருக்காங்க. ஒரு வீடு பால் காய்ச்சற நிகழ்வுனாக்கா நிறைய வந்து இந்த சீரியல் செட்டு, இந்த ரேடியோலாம் போட்டு மக்கள்லாம் வந்து பொதுவாக நம்ம ஊர் மக்கள்லாம் வந்து அழைச்சி வந்து நிறைய ஒரு பெருசு கிராண்டாக பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக யாரும் இல்லாமல் நாங்கள் மட்டும் ரெண்டு மூணு பேர் போயிட்டு இந்த பால் காய்ச்சல் நிகழ்வு வந்து ரொம்ப சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கோம். நீங்களும் வந்து எல்லாரும் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து இந்த தீபாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள்.
ஆ உனக்கு கிண்டி பல்ல
ம்
தர்ஷன் எந்து
ம்
ஸோ பால் காய்ச்சியாச்சு. இப்போ தீபா கிட்ட பேசலாம் வாங்க.
தெரியுதா ஐயா?
வண ஆ வந்து தெரியுது. வணக்கம் தீபா.
வணக்கம் ஐயா.
என்ன பால் காய்ச்சாச்சா ஒரு வழியா?
ஆ காய்ச்சி வச்சேன்.
சரி சரி, கரெக்டாக டைமுக்கு எல்லாம் பண்ணிட்டீங்களா? நல்ல நேரத்தில் பண்ணிட்டீங்களா?
வந்துட்டேன் ஐயா. நான் வந்து எனக்கு ஒரு மனசு கஷ்டமா இருக்குது, வரவங்கெல்லாம் யாரும் வரல, அதான் ஒரு கஷ்டமா இருக்குது, என்ன செய்யலன்னு தெரியல.
ஆ ஆ ம் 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 சரி விடுங்க, பரவாயில்ல விடுங்க, இனிமேல் வருவாங்க. அவங்களுக்கு நிறைய இன்னைக்கு முகூர்த்த நாள் இல்லையா, அங்கங்கே கல்யாணத்துக்கு போயிருப்பாங்க.
ஆமா.
அதெல்லாம் வந்து பால் காய்ச்சிட்டிங்களா டைமுக்கு, அவங்களாம் அப்பப்போ வந்து பார்ப்பாங்க.
ஆ சரிங்க ஐயா.
சரி ஓகே. அப்புறம் என்ன என்ன ரொம்ப நீண்ட
இது வந்து இந்த புடவையெல்லாம் தலைவரையா வாங்கி கொடுத்தாங்க.
அப்படியா பட்டு புடவையா?
ஆமா, இது இந்த பொண்ணுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓ சூப்பர் சூப்பர். ஆ
அங்க ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க. இது வாங்கி கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஐயா.
ம் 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 ம்
இது அம்மா, கொஞ்சம் பேரு.
சரிம்மா. இல்லை நைட்டுக்கு எல்லாம் தலைவர் வந்தாரா வந்து பார்த்து?
ஆமாய்யா, தலைவர் ஐயா வந்தாங்க.
ஆ ம் ம்
பாப்பாக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க, எனக்கு புடவை எடுத்து கொடுத்தாங்க.
ம் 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 ம்
அப்புறமா வந்து காசு கொடுத்து போனாங்க, ஒரு இது மாதிரி அது கொடுத்துட்டு போனாங்க.
ம் ம் சரி ஓகே ஓகே.
அவருங்க அவங்கனால வர முடியலன்னு சொன்னாங்க. அப்புறமா
ம் சரி சரி பரவாயில்ல. முகூர்த்த நாள் இல்லையா, ஆனால் வர முடியாது இன்னைக்கு.
ஆமாய்யா,
ஆ ஆ சரி சரி சரி. ஆ சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஐயா.
ம்
ஏன்னா நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு பழக்கம் கிடையாது.
ஆ ம் ம்
ஏன்னா இது அடிக்க கூடாது எங்கள் ஜாதியில.
ம் அப்படியா?
ஆமாம்.
ஆ ஆ
ஆனால் நான் சின்ன என் பொண்ணு தானே ஆட்டிக்கின்னு இருந்துச்சு, அதனால தானே.
ம் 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 சரி, பாத்திரம்லாம் அடுப்பு பாத்திரம்லாம் விறகுலாம் எங்கே வாங்க? பாத்திரம்லாம் வாங்கினீங்களா?
ஆ பாத்திரம் வாங்கிட்டு வந்தேன், என் பித்தளை தட்டு வாங்கி வந்தேன்.
ஆ ஆ ஆ ம்
பழம் ஐயா, பழம் எல்லாம் வாங்கி வந்து கொடுத்தாங்க.
ம் பார்க்கலாம். ஆ ஆ
ஆ வாங்க ஐயா, பழம் சீட்டு இந்த மாதிரி எல்லாம் வாங்கி வந்து கொடுத்தாங்க.
ம் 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 சாப்பிட்றோம் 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 சாப்பிட்றோம்.
நீங்கள் கொஞ்சம் சீட் சாப்பிடுங்க ஐயா. ஏன்னா எல்லாம் வாங்கி வந்து கொடுத்தாங்க எங்களுக்கு.
ம் சரி சரி.
ஏன்னா எங்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க ஐயா தலைவர் ஐயா.
ம் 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 ம்
எங்களுக்கு வீடு இல்லை நேரத்தில் அந்த ரூம் எல்லாம் திறந்து விட்டாங்க.
ம் ம் ம்
மழையில காற்று புயல் மழையில எங்களுக்கு நிறைய வசதி பண்ணியிருக்காங்க ஐயா.
ம் ம்
அவங்க நல்லா இருக்கணும் ஐயா எங்களுக்கு.
சரி சரி சரி.
ஏன்னா நிறையா ஏழைப்பட்டவங்களுக்கு கூட நிறைய உதவி பண்றாரு ஐயா அந்த தலைவர் ஐயா. இப்போ ஆறுமுக தலைவர் ஐயா நிறைய பேருக்கு உதவி பண்றாங்க.
ம் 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 ம்
தலைவர் ஐயா எல்லாம் கொடுத்து ஆ துணியை புடவை எல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. அப்புறமா வந்து சீட்டு அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. பாய்த்துற மாதிரி ஆளாதையா அவங்களுக்கு.
ம் ம் ம்
ஆனா நம்ம திருப்பி சாபம் கொடுக்க கூடாது,
ம்.
அதுதான் நம்ம கூட வரும்.
இப்போ பால் காய்ச்சி எல்லாருக்கும் கொடுக்க போகிறாங்க. வெளியே இருக்காங்க அவங்க அப்பா அம்மா தங்கச்சி எல்லாரும் கொடுக்க போகிறாங்க, பார்க்கலாம்.
Happy birthday.
Bye, thanks.
Thanks போல் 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 ஐயா.
ம்.
Thanks sir, thanks.
ஆ தேங்க்ஸ்ரா தேங்க்ஸ்ரா. பயமாடியே நீ கூட மேக்கப் போட்ட சூப்பரா இருக்கிறியே. ம் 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 ம்.
மூஞ்சி பாரு எப்படி செய்யறேன். புளி
ம், எடுத்துங்க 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 எடுத்துங்க. நீங்க பெரியவர். நன்றி, வாழ்த்துக்கள் தீபா.
ஆனா கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது ஐயா.
ம் ம்
பெத்தவங்கள வரல, அது ஒண்ணுதான் வருத்தம்.
ம் ம் ம்
பரவாயில்ல, எங்க அப்பா வந்தாரு போதும்.
ம் ம். சரி, சரி.
ஏன்னா நல்லா சித்தப்பனால சொல்ல மாட்டேன், அப்பான்னு தான் சொல்லு.
ம் ம் ம்.
ஏன்னா எனக்கு அப்பா இல்ல இல்ல நான் அவருக்கு அப்பா அப்பான்னு சொல்லி பழகிடுச்சு.
ம் ம் ம்.
அதனால நான் அப்பான்னு தான் சொல்லுவேன். அவர் கூட அவர் பொண்ணுன்னு தான் சொல்லுவேன்.
ம் ம். சரி
சித்தியெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
சரி சரி. வீடு க வீடு கட்டினாலும் அந்த பால் காய்ச்சின அன்னைக்கு அந்த ஒரு சந்தோஷம் இருக்குதுல்ல. ம். இதுக்கு முன்னாடி நீங்க இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் போயிருக்கீங்களா? பால் காய்ச்சுற ஃபங்க்ஷன்லாம் போயிருக்கீங்களா?
அந்த மாதிரி இல்லையா.
இதுதான் ஃபர்ஸ்ட்.
ஆமா.
இதுதான் நமக்கு தெரிஞ்சதை பண்ணிருக்கோம்ல.
ஆமாய்யா, அவன் எங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு பழக்கம் கூட இல்லை.
ம் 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 ம்.
எங்க நாங்க இந்த மாதிரி செஞ்சு பழக்கம் இல்லையா.
ம் ம்.
ஓகே தீபா, பால் காய்ச்சல் நிகழ்வெல்லாம் இப்படியே நடந்து முடிஞ்சிருச்சு. சொல்லுங்களேன், நிறைய பேர் புதுசாக வர சப்ஸ்கிரைபர் வந்து தீபா யாருன்றது தெரியல. அது சொல்லுங்க, ரொம்ப ஷார்ட்டாக சொல்லுங்களேன், எப்படி நீங்கள் உங்கள் கடந்து வந்த பாதை, எப்படி இந்த வீடு கிடைக்கிறதுக்கு எவ்வளோ நீங்கள் கஷ்டப்பட்டீங்க
முன்ன வந்து வீடெல்லாம் கிடையாது ஐயா.
ம்
முன்ன வந்து ரோட்ல இருந்தோம்.
ம்
ரோட்ல இருந்து எங்க காலத்தை ஓட்டிக்கின்னு இருந்தோம்.
ம் ம்.
ஆனா வந்து ரோட்ல இருந்த கூட யாராவது எங்களை பார்த்தா தப்பா நிப்பாங்க, நின்னுட்டு போயிடுவாங்க, கூப்பிட்டு போ கூப்பிடுவாங்க.
ம். ம்
அந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு செஞ்சாங்க. ஆனா இப்ப கிடையாது ஐயா.
ம்.
ஏன்னா நான் இந்த வீடியோல பேசுனதுல இருந்து அவங்க சகோதரியா நினைக்கிறாங்க இப்போ. வந்து அப்படி பேசுறது இல்லை. ஆனா வந்து எங்களுக்கு யாரு யாருன்னு தெரியாது. இந்த ஊர்ல யாருன்னு எங்களுக்கு யாரும் தெரியாது. நீங்க கூட எல்லாம் இப்பதான் வந்தீங்க, அவங்க கூட இப்பதான் எல்லாம் வந்தாங்க.
ம்
எங்களுக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்து தலைவரை யார் முக தலைவரையா தான் எங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க தெரிஞ்ச அவங்க நான் அவங்களுக்கு கூட எங்களுக்கு தெரியாது.
ம் ம் ம்.
முன்னெல்லாம் நாங்க தெரியுமா நாய் இங்கெல்லாம் ரோட்ல சுத்திக்கின்னு இருக்கும் பாரு, நாங்க அந்த மாதிரி இருந்தையா. எங்க நிலைமை அப்படி இருந்துச்சு. எங்க காலக்கட்டம் அந்த மாதிரி இருந்துச்சு.
ம்
நாய் ரோட்ல சுத்துறாங்க பாரு, அந்த மாதிரி சுத்திக்கினே இருந்தா எங்களுக்கு.
ம்
அங்கிருந்து துரத்தி அங்கே துரத்துவாங்க, அங்கிருந்து துரத்தி அங்க துரத்துவாங்க. அந்த மாதிரி கட்டம் எல்லாம் எங்களுக்கு இருந்துச்சு.
ம்.
ஆனா வந்து எங்களுக்கு தலைவரையா ஆறுமுக தலைவரையா வந்ததுல இருந்து எங்களுக்கு நாங்க சொன்னோம், ஐயா எங்களுக்கு இந்த மாதிரி வீடெல்லாம் கிடையாது, எங்களுக்கு ஆதார் கார்டெல்லாம் இருக்குது, ஆனா பேரெல்லாம் மாறல, எங்களுக்கு யாருன்னு எங்களுக்கு தெரியாது.
ம்.
நாங்க வந்து எங்களுக்கு வீடெல்லாம் கிடையாது, ஆனா எங்களுக்கு வீடு இருந்துன்னா நாங்க போயிருப்போம்.
ம்.
ஆனா எங்க இருக்கிறவங்க எல்லாம் இங்க வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஒரு மாசம் இருப்பாங்க, இருந்து ச சம்பாரிச்சு போயிடுவாங்க.
ம்.
இவ்வளவு உட்கார்ந்து இருக்கிறது மக்கள் சப்போர்ட் கூட நாங்க இருக்குது எங்களுக்கு. ஏன்னா வந்து நானு அந்த மருத்துவத்துல இருந்தையா, மழையில மழை பெஞ்சது, ஒரு கொட்டா மாதிரி நாங்க கொம்பு வச்சு கட்டி அங்க இருந்தோம் நாங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் பாக்கும்போதா?
ஆமா, அந்த அண்ணன் பாக்கும்போது அங்க வந்து கொட்டை மாதிரி போட்டு உக்காந்து இருந்தோம். மழை வரும், எல்லாம் வரும். அப்புறம் நிறைய சேனல்ல வந்து அந்த அண்ணனாலதான் நிறைய சேனல் வந்து பேசுனாங்க எங்க கிட்ட. ஆனா
அவர் வந்து
அவர் வந்து எதுக்காக உங்களை வந்து மீட் பண்ணாரு ஃபர்ஸ்ட்?
எதுக்காக வந்து பேசினாரு?
அந்த அண்ணாவா? ஆஹ் அந்த அண்ணா வந்து இந்த இந்த படத்துல எல்லாம் வந்து வெத்தலை பாக்கு போட்டு துப்பிட்டாங்க, அந்த மாதிரி.
சினிமா தேட்டர் தேக்க மாட்டாங்க, அது விஷயமா பேச
ஆமா, அந்த விஷயமா சொன்னாங்க.
ம்.
இந்த அண்ணன் என்னன்னா வந்து ஏன் குறிக்காரங்களுக்கே சேர்க்க மாட்டேன்றாங்க தியேட்டர்ல, அந்த மாதிரி எங்க ஆளுங்க கூட கொஞ்சம் பேசிட்டாங்க.
ம், ம், ம்.
அதனாலதான் அந்த அண்ணா வந்தாரு. அந்த அண்ணா வந்து, ஏமா நீங்க சினிமா தியேட்டருக்கெல்லாம் போனது கிடையாதா அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நம்மளுக்கு தான் போன் இருக்குது ஐயா, ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் போட்டுட்டு பேலன்ஸ் ஓட்டி ஏதோ ஒரு படம் பாக்குற வேண்டதா, சினிமா தியேட்டர்ல போய் வேற சொல் வாங்கிட்டு வரணுமா நம்ம போய், அதுக்கு தேவையில்லை.
ம்.
நம்ம வாய் கூட கம்னி இருக்காது. அவங்க சொல்லு வாங்கிறது நம்ம வாய் கம்னி இருந்து நம்ம அவங்க சொல்லு கேட்டு இருந்து கம்னி கூட நம்ம நம்மனால இருக்க முடியும்.
ம், ம்,
நீ இந்த மாதிரி பேச நாங்க என்ன பணம் இல்லாம கொடுக்காம நாங்க சினிமா பாக்குறோம், என்ன பணம் இல்லாம நாங்க என்ன பண்ணிட போறோம், ஒருத்தன் பண்ற தப்புக்கு நாங்க எல்லா பேருக்கு தண்டனை கொடுப்பீங்களா, அந்த மாதிரி நாங்க கேட்போம்.
ம், ம். ம், ஓ, நீங்க அந்த மாதிரி சினிமா சினிமா தேட்டர் விஷயமா தான் பேச வந்தாரா?
ஆஹ் அந்த
அதுக்கப்புறம் நீங்க நல்லா பேசவே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே.
ஆமா, ஆனா ஆனா வந்து யாருக்கு கூட தெரியாது, யாருக்கும் ஆனா வந்து நான் ரொம்ப அடிபட்டுட்டேன் ஐயா.
யாருன்னு தெரியாது.
என் என் லைஃப் யாருக்கும் வரக்கூடாது.
ம், ம்,
நானு என் குழந்தை நானும் கஷ்டப்பட்டது யாருக்கும் அந்த கஷ்டம் வரக்கூடாது.
ம், ம், ம்.
ஏன்னா வந்து நானும் நிறைய கஷ்டப்பட்டேன். எனக்கு கஷ்டம் இல்லாம சோறு இல்லையா எனக்கு எல்லாத்துல, எனக்கு எல்லாத்துல கூட எனக்கு கஷ்டம்தான். எனக்கு சரியான அம்மா அப்பா சரியில்லை, அப்பா சரியில்லை, அம்மா நல்லவங்க தான், அப்பா சரி கிடையாது. ஏன்னா அது விட்டு போய் வேற கல்யாணம் பண்ணி அவர் ரெண்டு குழந்தை பேத்தி, அப்ப கூட வந்து பொண்ணுன்னு பார்க்க மாட்டார், பயப்படுவார். அவர் ஒய்ஃப் பார்த்து ஐயோ என் ஒய்ஃப் வந்துட்டாங்க அப்படின்னு பயப்படுவார். ஆனா அவங்க எங்களை சித்தியா பார்க்க மாட்டாங்க, சக்காலத்தி பொண்ணு மாதிரி பார்ப்பாங்க.
ம், ம்.
ஆனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன் இந்த மாதிரி அவங்க பாக்குறாங்க. எங்களுக்கும் மனசு எங் எனக்குதான் என்ன சொல்றதுன்னு தெரியல, எனக்கு அழுவதான் வருது.
ம், ம். ஏன்னா இப்ப நீங்க இவ்வளவு வீடு கடிச்சு இவ்வளவு பால் காய்ச்சறதுக்கு அப்பா அம்மா எல்லாம் இருந்தா உனக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். இப்ப யாருமே இல்லாம
யாரும் இல்ல, கட்டின புருஷன் கூட இல்ல, நானே என் பொண்ணு தனியா தான் பால் காய்ச்சணும்.
ஆ, தனியா, ஆமா, ஆமா. தனியா இருக்கிற மாதிரி. கரெக்ட் கரெக்ட். ஆமா, கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.
ஆனா என்ன இப்ப கூட எனக்கு மனசு கஷ்டமா தான் இருக்குது.
நீங்க மனசு மக்கள் பாக்குறாங்க, இவ்வளவு பேர் எவ்வளவு எத்தனை கோடி பேர் பார்த்து தீபாக்கு ஆசீர்வாதம் பண்றாங்க, யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க.
ஆமா. இப்ப நிறைய பேர் வந்து என்னை பத்தி ஜெபம் பண்றாங்க, என்னை பத்தி சாமி கும்பிடுறாங்க, என் குழந்தை நல்லா இருக்கணும், என் பொண்ணு நல்லா இருக்கணும், அந்த மாதிரி நிறைய பேர் ஜெபம் பண்றாங்க, சாமி கும்பிடுறாங்க. ஒரு அம்மா வந்து ஜெனிஃபர் அவங்க பேரு, அவங்க ரெண்டு நாளா போன் அடிச்சாங்க, காசு வரலன்னு சொல்லி.
ம், ம், ம்.
அப்புறமா வந்து அவங்க அவங்க நேரடியா பேசினாங்க.
காசு அமுச்சு விட்டாங்களா?
உம் நாலாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் என்னமோ என்னமோ சொன்னாங்க.
ம், பரவாயில்ல.
ஏன்னா நம்ம படிக்காத ஆளுங்க ஐயா, நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம், ம்,
அவங்களும் சொன்னாங்க, நாங்களும் பே பண்றோமா அப்படின்னு சொன்னாங்க.
ம்,
அப்புறமா வந்து ஒரு ஐயா, ஒரு வயசானாரு, அவரு கூட நல்ல மனசு, தங்க மனசு அந்த ஐயாக்கு. ஆனா நாங்க அவருக்கு எப்போ நாங்க அவர் போன் பண்ணா நாங்க எடுக்காம இருக்க மாட்டோம், எடுத்துருவோம். அவங்க கூட ஏதோ ஊர் சொன்னாங்க. அவங்க வந்து எப்ப இதெல்லாம் கேஸ் எல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னாங்கல்ல.
மும்பை மும்பை.
ஆமா, மும்பை. வ- வர மாட்டேன் வாயில.
ம், ம்,
அந்த ஊர்ல அந்த ஐயா வந்து எல்லாத்துல நான் பாக்குறேம்மா, உன் பொண்ணை நல்லா படிக்க வை அப்படின்னு நல்லா சொன்னாங்க.
சரி சரி சரி.
அவர் கூட நல்ல மனசு. ஆனா நிறைய பேர் எங்களை வந்து பாத்திருக்காங்க. ஆனா ஒரு அம்மா வந்து ம மலையாளத்துல பேசுறாங்க, ஆனா பேசுறது சரியா புரியல.
ம், ம்,
ஆனா அவங்க வந்து டெய்லி எப்ப பால் காய்ச்ச போறீங்க அப்படின்னு.
ம், ம்.
இன்னைக்கு ராத்திரி கூட அவங்க போன் ஆயிடுச்சு, எப்பமா பால் காய்ச்ச போறீங்கன்னு சொன்னாங்க.
ம், ம், ம்.
கண்டிப்பா நான் இன்னைக்கு காலையில உங்களுக்கு காய்ச்சிட்டு உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வீடியோ எல்லாம் நான் அனுப்பிச்சு விடுறேம்மா, நீங்க பாருங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொன்னேன். இல்லம்மா, நீ நல்லா இருந்தா நாங்க பாக்கணும், நீ சந்தோஷமா இருக்கணும்.
ம்,
நான் அவங்க வந்து கட்டில் வாங்கி தரேன்னு சொன்னாங்க.
ம், ம், ம்.
நம்ம ஜாதியில கட்டிலெல்லாம் படுக்க கூடாது ஐயா. ஏன்னா வந்து நம்ம வந்து கட்டில வந்து படுக்க கூடாதுன்னா மரக்கட்டையே நாங்க தூங்க மாட்டோம். அந்த மாதிரி எங்க ஜாதியில.
கட்டில் பத்தி வேற என்ன வேற எதனா வாங்கிக்கோங்க.
ஆஹ் அவங்க பீரோ வாங்கி தரேன்னு சொன்னாங்க.
ம், அந்த மாதிரி
ஏன்னா பீரோ வாங்கி கொடுத்தா கூட குழந்தைங்க Dress, Aadhaar card, voter I D அந்த மாதிரி சேஃப்டியா பத்திரமா வச்சுக்கலாம் இல்லையா?
ம், correct,
இந்த வீட்டுல மழை ஓ- தண்ணி ஓயிச்சுன்னா கூட அதுல தண்ணி போகாம இருக்கும்.
தண்ணி போவாங்க. ஆமா ஆமா.
அதனால அவங்க சொன்ன மாதிரி நான் அவங்க பீரோ வாங்கி தரேன்னு சொன்னாங்க.
சரி, இப்போ வந்து ஓலை வீடு ஓலை வீடு இருக்கட்டும். இது எவ்வளோ வருஷம் வருது பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் செவுரு வச்சுட்டு சீட்டு போட்டுடலாம்.
இல்லையா? எனக்கு இதுதான் இருந்து சந்தோஷமா இருக்கு.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா வந்து பெரிய பெரிய வீட்டுல கூட அவ்வளவு சந்தோஷமா கிடையாது, நிம்மதி கிடையாது.
ம், ம்,
ஆனா இந்த மாதிரி வீட்டுல நிம்மதி சாப்பிடலாம், பிள்ளை பேட்டுல தூங்கினா கூட நிம்மதி தூங்குற மாதிரி இருக்கு.
ம், ம். ம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்லணும் என்ன சொல்லலைன்னு.
ஏன்னா-
பொண்ணுனாலதான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா வந்து என் பொண்ணு ஒரு பொம்பளை குழந்தை ஆயிடுச்சு. ஒரு ஆம்பளை குழந்தை இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு பொம்பளை குழந்தை ஒரு ஒரு ஏஜுக்கு அட்டன் பண்ணுச்சுன்னா என்ன, எங்க போய் உக்கார இருக்கிறது? அந்த மாதிரி கஷ்டம்லாம் எனக்கு வந்து- நானே. ஆனா உக்காந்து ஒரு வேலை செஞ்சா ஓசியாம வேலை செய்ய மாட்டேன், ஓசிக்கனே இருப்பேன். ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கினே இருந்தாங்க, ஆனா அந்த வேலையில ஓசிக்கினே இருப்பேன். குழந்தை பத்தி குணம் இருக்கும் எனக்கு, கவலை இருக்கும். நம்மளுக்கு வீடு இருந்திருந்தா நம்ம குழந்தை எப்படி பாதுகாப்பா இருக்கும். அங்கங்க குழந்தை வேற தூக்குறாங்க, இது தூக்குறாங்க சொல்ற, அது வேற பயம் வந்துச்சு. நான் நாங்க சங்கலி போட்டு கட்டி தூங்கிருந்தேன்.
ஐயோ, அப்படியா?
என் என் பொண்ணு தூங்கும் போது உருண்டுறேன்னு சொல்லி அஞ்சு ரூபாய் சங்கிலி, அஞ்சு ரூபாய் இந்த இருபது ரூபா பூட்டு, சின்ன பூட்டு, ஒரு சங்கிலி ஒரு நூறு ரூபாய் கொடுத்து அது வாங்கி இடுப்புல போட்டு அவ இடுப்புல போட்டு தூங்குற நிலைமை ஆயிப்போச்சு.
ஆ. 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 ம். ஆ, ஆ. அந்த அந்த டைம்லயா? ஐயோ! ஆ, ஆ, ஆ.
ஒரு பயம் தானே ஐயா நம்மள.
வீடு இருந்தா கதவு மூடிட்டு தூங்கலாம். ஆ.
ஆமா, ஒரு வீடு இருந்தா கது பூட்டிட்டு நம்ம தூங்கலாம், ஒரு கஷ்டம் இல்லை.
ம். ம்.
எங்கோ தூங்குது குழந்தை அப்படி கூட நினைச்சுக்கலாம்.
ம், ம்.
ஆனா வந்து நம்ம வீடு இல்லாம ரோட்ல தூங்குறல, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பயம் எங்களுக்கு. ஆனா ஒரு மனசுல ரொம்ப கஷ்டமா இருக்குது ஐயா எங்களுக்கு.
ஆமா.
ஏன்னா பொம்பளை குழந்தை வச்சு படிக்க வைக்கணும்னு நான் ஆசைப்பட்டோம்.
ம்.
நம்ம எப்படி படிக்க வைக்கணும்? படிக்க வைப்போம். ஒரு பொருள் எங்க வைக்கணும்?
ம். ம், ம்.
ஏன்னா அது கூட யோசிக்கணும் இருப்போம்.
பைய புக்கு கொடுப்பாங்க. அந்த புக் எங்க வைக்கிறது?
ஆமா, புக்கு எங்க வைக்கணும், பேக் எங்க வைக்கணும், குழந்தைங்க ட்ரெஸ் கழுவுனா கழுவுனா காஞ்சி பையில வச்சுப்போம்.
ஆ. ம். ம், ம்.
இதெல்லாம் எங்க வச்சுட்டு தூக்கி தூக்கின்னு சுத்த முடியும் அப்படின்னு கூட ஒரு ஒரு ஞாபகம் வரும் ஐயா.
ம், ம். ம், ம்.
ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா கடவுள் புண்ணியத்துல ஆஹ் உங்களை உங்களை மாதிரியே அந்த அண்ணனால எங்களுக்கு வந்து கொஞ்சம் வீடு கிடைச்சிச்சு. தினகர அண்ணனால உங்கனால வந்து தலைவர மூலனால மக்கள்னால எங்களுக்கு வீடு கிடைச்சிச்சு.
ம். வீடு கிடைச்சு. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாய்யா, எனக்கு நான் வந்து ரொம்ப நன்றி சொல்றதுக்கு மக்கள் கிட்டதான்.
தீபா வந்து வீடு கிடைக்கணும். ஆ. ம், ம், ம்.
ஏன்னா அவங்கனாலதான் எங்களுக்கு இவ்வளவு உக்காந்துருக்கோம்.
ம், ம், ம்.
ஏன்னா எங்க பார்த்தாலும் நான் உங்க நான் வந்து நிறைய பேர் வந்து நான் உங்க ஃபேன்மா அப்படின்னு சொல்றேன்.
ம், ம். ம், ம், ம்.
நான் வந்து நானே நானே ஒண்ணு யோசிப்பேன்.
ம்.
எப்படி யோசிப்பேன்னா, ஃபேன்னு சொல்றாங்களே, நம்ம என்ன நடிகர் கிட்டதான் நம்ம எல்லாம் ஃபேனு, என்ன எனக்கே ஃபேன்னு சொல்றாங்க அப்படின்னு நானே யோசிப்பேன்.
ம். ம். அப்படின்னா என்ன? ஆ, ஆ, ஆ. ம், ம், ம். ம், ம்.
ஏய் ஏம்மா நீ என்ன சொல்றீங்க, நான் நம்ப முடியல அப்படின்னு.
ம், ம். ம், ம்.
ஆமா நான் உங்க ரசிகர் அப்படின்னு.
ம், ம்.
ஐயோ எங்க ரசிகரா, நாங்க ஏன் குறிக்காருமா, குறிக்காருக்கெல்லாம் ரசிகர் எதுக்கு, நான் என்ன படமா நடிச்சேன் அப்படின்னு.
ம்.
ஆமா நீ படம் நடிக்கலன்னு உன் மனசு கஷ்டம்னு விழுப்புரமா சொன்னது அதே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ம், ம். பிடிக்குது. ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்னதான் நம்ம உதவி செஞ்சாலும் அந்த பால் காய்ச்ச ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்ததால் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டை வந்து வாங்கிட்டு வந்து தீபா கொடுத்தோம்.
அந்த பேக்கெல்லாம் பண்ண முடியாது, இது ஒரு பிரச்சனை. அதனால தீபாவுக்கு நான் பாத்திரம் பிறந்த உனக்கு பாத்திரம் நல்லா வாங்கி தரேன்.
ரொம்ப சந்தோஷமாக அவங்க ஏற்றுக்கிட்டாங்க.
நிறைய பாத்திரம் வீடு ஃபுல்லாக பாத்திரம் குவியணும்.
ஓகே, எல்லாரும் தீபாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள்.
தீபாவுக்கு ஒரு பிரச்சனைனா இன்னும் நிறைய பாத்திரம் இருக்கு.
மென்மேலும் அவங்க உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கடவுளை வேண்டிக்க.
அதெல்லாம் வீடு ஃபுல்லாக பாத்திரம் எல்லாம் குவியணும். ஒவ்வொன்றா ஒவ்வொன்று வாங்கி தரேன், சரியா?
மேலும் இந்த வீடு, இந்த கூரை வீடு வந்து மேலே ஒரு கூடிய விரைவில் வந்து ஒரு சிமெண்ட் வீடாக மாறப்போகுது.
ரொம்ப நன்றி.
ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
அடுத்து.